அன்புள்ள aanmeega talkies நேயர்களே வணக்கம். ஒவ்வொரு வாரமும் வார ராசி பலனை உங்களுக்காக வழங்கக்கூடிய நான் தற்போது உங்களுக்காக இந்த வாரத்திற்கான ராசி பலனை கூற உள்ளேன். இனி இந்த வாரத்திற்கான ராசி பலன் ஆகஸ்ட் 17 முதல் ஆகஸ்ட் 23 வரை, ஆவணி 1ஆம் தேதி முதல் ஆவணி 7ஆம் தேதி வரை. இனி இந்த வாரத்திற்கான ராசி பலன். மேஷ ராசி நேயர்களே, ராசிக்கதிபதி செவ்வாய் ருணரோகஸ்தானமான 6ஆம் வீட்டில் வலுவாக சஞ்சரிப்பதும் லாபஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிப்பதும் சிறப்பான அமைப்பாகும். கடந்த ஒரு மாத காலமாக உங்கள் ராசிக்கு சுகஸ்தானமான 4இல் சஞ்சரித்த சூரியன் தற்போது 5ஆம் வீட்டுக்கு மாறி உள்ளதால் இனி உங்கள் வாழ்வில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இருக்கும். அலைச்சல்கள் குறைந்து ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. உங்கள் செயல்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். புதிய பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு இருக்கிறது. போட்ட முதலை எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது ஒரு நல்ல முன்னேற்றத்தை அடைவீர்கள். அதிகாரிடம் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் எல்லாம் தற்போது விலகக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. பொதுவாக கடந்த கால நெருக்கடிகள் எல்லாம் தற்போது குறையும். குடும்பத்தில் பிள்ளைகள் வழியில் ஒரு சில மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு இனிய நிகழ்வுகள் நடக்கும். பண வரவில் ஒரு ஏற்ற இறக்கமான நிலை இருக்கும் என்பதால் ஆடம்பர செலவுகளை சற்று குறைத்து கொண்டு எதிலும் சற்று சிக்கனத்தோடு இருப்பது மிக மிக நல்லது. இந்த வாரத்தில் குறிப்பாக உங்களுக்கு 19 செவ்வாய் 20 புதன் ஆகிய நாட்கள் மிகவும் சாதகமான நாளாக உங்களுக்கு இருக்கும். இந்த வாரத்தில் குறிப்பாக நீங்கள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேற்கொள்வது, அடுத்து குறிப்பாக உடல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது மிகவும் சிறப்பான பலனை உங்களுக்கு தரும். ரிஷப ராசி நேயர்களே, ராசிக்கதிபதி சுக்கிரன் குரு சேர்க்கை பெற்று 2ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதால் பண வரவுகள் மிக மிக சாதகமாக இருக்கும். எதிலும் தைரியத்தோடு செயல்படுவீர்கள்.
உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் கூட தற்போது உங்களின் நல்ல பண்பை புரிந்து கொண்டு உங்களுடன் ஒற்றுமையுடன் செயல்படுவார்கள். உடல் ஆரோக்கியமானது சிறப்பாக இருக்கும். கடந்த காலங்களில் இருந்து வந்த மருத்துவ செலவுகள் எல்லாம் தற்போது குறையும். உங்கள் ராசிக்கு 4ஆம் வீட்டில் சூரியன் சஞ்சரிப்பதால் அலைச்சல்கள் இருந்தாலும் எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு பலம் உங்களுக்கு ஏற்படும். பொதுவாக வண்டி வாகனங்களில் செல்கின்ற போது சற்று நிதானத்தோடு இருப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொழில் வளர்ச்சிக்காக நீங்கள் நவீன கருவிகளை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். வேலையாட்கள் ஒத்துழைப்பு மிக மிக சிறப்பாக இருக்கும். வேலைக்கு செல்பவர்களுக்கு பணியில் சுறுசுறுப்பாக செயல்பட்டு ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. குறிப்பாக அதிகாரியிடம் பேசுகின்ற போது மட்டும் சற்று பொறுமையோடு நிதானத்தோடு இருப்பது நல்லது. இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்க்கின்ற பொழுது 17 ஞாயிறு, 21 வியாழன், 22 வெள்ளி ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக உங்களுக்கு இருக்கும். இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த தெய்வத்தை வழிபாடு செய்தால் சிறப்பு என பார்க்கின்ற பொழுது சிவன் ஸ்தலங்களுக்கு சென்றுவது, விநாயகர் வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கும். மிதுன ராசி நேயர்களே, ஜென்ம ராசியில் சுக்கிரன் சஞ்சரிப்பதும் முயற்சி ஸ்தானமான 3ஆம் வீட்டில் கேது சூரியன் சஞ்சரிப்பதும் நல்ல அமைப்பாகும். எதிலும் சாமர்த்தியமாக செயல்படுவீர்கள். புதன் 2இல் இருப்பதால் குடும்ப ஒற்றுமை மிகவும் சிறப்பாக இருக்கும். பேச்சு திறமை காரணமாக எதையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் வழியில் ஒரு சில அனுகூலமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. பிறருக்கு தந்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்றக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். வெளியூர் தொடர்புகள் மூலமாக அனுகூலமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. தொழில் வியாபாரத்தில் புதிய யுக்திகளை பயன்படுத்தி ஒரு நல்ல வளர்ச்சியினை அடையக்கூடிய ஒரு யோகமானது உங்களுக்கு உண்டு. வேலையாட்கள் ஒத்துழைப்பு மிகவும் சிறப்பாக இருக்கும். அரசாங்க வழியிலிருந்து வந்த கெடுபிடிகள் எல்லாம் தற்போது குறையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வரும் நாட்களில் உண்டு. உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது குறிப்பாக அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பானது சிறப்பாக இருப்பதால் எடுத்த காரியத்தை குறித்த நேரத்தில் செய்து முடிக்கக்கூடிய ஒரு பலம் உங்களுக்கு ஏற்படும். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பானது மிக மிக சிறப்பாக இருக்கும். இந்த வாரத்தில் குறிப்பாக பொதுவாக உறவினர்களுடைய ஆதரவானது மிக மிக சிறப்பாக இருக்கும்.
பண விஷயத்தில் மட்டும் சற்று சிக்கனத்தோடு இருக்க வேண்டும். ஒரு சிலருக்கு தேவையில்லாத வகையில் வீண் செலவுகள் ஏற்படலாம் என்பதால் ஆடம்பரத்தை சற்று குறைத்து கொண்டு சற்று நிதானத்தோடு இருப்பது மிக மிக நல்லது. இந்த வாரத்தில் எந்த நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால் 18 திங்கள், 19 செவ்வாய், 20 புதன், 23 சனி ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும். இந்த வாரத்தில் குறிப்பாக தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேற்கொள்வது, முருக வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. கடக ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு 2ஆம் வீட்டில் சூரியன் கேது, 8இல் ராகு சஞ்சரிப்பதாலும் 12ஆம் வீட்டில் குரு சுக்கிரன் சஞ்சரிப்பதாலும் எதிலும் சற்று பொறுமையோடு நிதானத்தோடு இருக்க வேண்டும். உடனிருப்பவர்களை சற்று அனுசரித்து செல்வது நல்லது. உங்கள் ராசிக்கு 9இல் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் தற்போது வக்ரகதியில் இருப்பதால் தேவையில்லாத நெருக்கடிகள் ஏற்படும். எதிர்பார்த்த பண வரவுகள் சற்று தாமதமாகும். தொழில் வியாபாரத்தில் வேலையாட்களை சற்று அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு சின்ன சின்ன நெருக்கடிகள் ஏற்படும். பொதுவாக நீங்கள் சிறப்பாக செயல்பட்டாலும் அதிகாரியிடம் தேவையற்ற மனஸ்தாபங்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. எந்த ஒரு விஷயத்திலும் சற்று பொறுமையோடு நிதானத்தோடு இருப்பது நல்லது. ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்பாக ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுத்துவது மிக மிக நல்லது. பொதுவாக பொது வேளையில் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது உத்தமம். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். உணவு விஷயத்தில் சற்று கட்டுப்பாடோடு இருப்பது மிக மிக நல்லது. இந்த வாரத்தில் எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால் 17 ஞாயிறு, 18 திங்கள், 21 வியாழன், 22 வெள்ளி ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக உங்களுக்கு இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேற்கொள்வது, அம்மன் வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. சிம்ம ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் குரு சுக்கிரன் சஞ்சரிப்பதும், கடந்த ஒரு மாத காலமாக உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் சஞ்சரித்த சூரியன் தற்போது ஜென்ம ராசியில் சஞ்சரிப்பதாலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைவீர்கள். பண வரவுகள் மிக மிக சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இருந்தாலும் பொருளாதார ரீதியாக ஒரு அனுகூலமான பலன்கள் ஏற்படுவதால் மன அமைதி ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. உடல் ஆரோக்கிய ரீதியாக இருந்த பாதிப்புகள் சற்று விலகி எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் புதிய யுக்திகளை பயன்படுத்தி ஒரு நல்ல வளர்ச்சியினை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு.
தொழில் முன்னேற்றத்திற்காக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உத்தரவுகளை தற்போது அரசாங்கத்தின் மூலமாக அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. வேலையாட்கள் ஒத்துழைப்பு மிக மிக சிறப்பாக இருக்கும். கூட்டாளிகளை சற்று அனுசரித்து செல்வது மிக மிக நல்லது. வேலைக்கு செல்பவர்கள் உங்கள் திறமைகளை வெளிக்காட்ட நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். சக ஊழியர்களால் இருந்து வந்த இடையூறுகள் எல்லாம் தற்போது விலகி மனநிம்மதி ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. குறிப்பாக இந்த வாரத்தில் எந்த நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால் 17 ஞாயிறு, 18 திங்கள், 19 செவ்வாய், 20 புதன், 23 சனி ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் லட்சுமி நரசிம்மர் வழிபாடு மேற்கொள்வது, சிவன் ஸ்தலங்களுக்கு சென்று வருவது மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. கன்னி ராசி நேயர்களே, ராசிக்கதிபதி புதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதும் 10, 11 ஆகிய ஸ்தானங்களில் சுக்கிரன் சஞ்சரிக்க இருப்பதாலும் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இக்கட்டான நேரத்தில் எதிர்பாராத உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. உங்கள் ராசிக்கு 6ஆம் வீட்டில் ராகு சஞ்சரிப்பதால் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் கூட தற்போது உங்களின் நல்ல பண்பை புரிந்து கொண்டு உங்களுடன் ஒற்றுமையுடன் செயல்படுவார்கள். சனி பகவான் தற்போது வக்ரகதியில் இருப்பதால் தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. வேலையாட்கள் ஒத்துழைப்பு மிக மிக சிறப்பாக இருக்கும். பொதுவாக புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது ஒரு நல்ல வளர்ச்சியினை நீங்கள் அடையக்கூடிய ஒரு நேரமாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. பொதுவாக அதிகாரியிடம் பேசுகின்ற போது மட்டும் கோபத்தை குறைத்து கொண்டு சற்று பொறுமையோடு செயல்படுவது நல்லது. குறிப்பாக ஜென்ம ராசியில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் திடீரென்று உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதால் பொதுவாக நிதானத்தோடு செயல்படுவதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடைய முடியும். கடந்த சில நாட்களாக இருந்த குழப்பங்கள் எல்லாம் தற்போது குறைவதால் எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். வரும் நாட்களில் எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சாதகமான நாளாக இருக்கும் என பார்க்கின்ற பொழுது 19 செவ்வாய், 20 புதன், 21 வியாழன், 22 வெள்ளி ஆகிய நாட்கள் மிகவும் சாதகமான நாளாக இருக்கக்கூடிய ஒரு நாட்களாக இருக்கும். இந்த வாரத்தில் குறிப்பாக நீங்கள் சிவன் ஸ்தலங்களுக்கு சென்று வருவது, உடல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு.
துளாராசி நேயர்களே, ராசிக்கதிபதி சுக்கிரன் 10, 11 ஆகிய ஸ்தானங்களில் சஞ்சரிப்பதும், 9இல் குரு, லாபஸ்தானத்தில் சூரியன் கேது சஞ்சரிப்பதும் அற்புதமான அமைப்பாகும். நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமையானது மிகவும் சிறப்பாக இருக்கும். எடுத்த காரியத்தை குறித்த நேரத்தில் முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. உடனிருப்பவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். தொழில் ரீதியாக புதிய யுக்திகளை பயன்படுத்தி ஒரு நல்ல வளர்ச்சியினை அடையக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கும். சந்தை சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் உங்கள் பொருட்களுக்கு ஒரு நல்ல விலை கிடைத்து நல்ல லாபத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு இருக்கிறது. உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வேலையாட்களுடைய ஒத்துழைப்பானது மிகவும் சிறப்பாக இருக்கும். சக ஊழியர்களுடைய ஆதரவு சிறப்பாக இருப்பதால் கடந்த காலங்களில் உங்களால் முடிக்க முடியாத பணியை கூட வருகின்ற நாட்களில் எளிதில் முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பானது மிக மிக சிறப்பாக இருக்கும். ஒரு சிலருக்கு விரும்பிய இடமாற்றங்கள் கிடைத்து மனமகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு உண்டு. வரும் நாட்களில் எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சாதகமான நாளாக இருக்கும் என பார்க்கின்ற பொழுது 21 வியாழன், 22 வெள்ளி, 23 சனி ஆகிய நாட்கள் மிகவும் சாதகமான நாளாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. இந்த வாரத்தில் உங்களுக்கு 21 வியாழன், 22 வெள்ளி, 23 சனி ஆகிய நாட்கள் மிகவும் சாதகமான நாளாக இருக்கும். 17 ஞாயிறு, 18 திங்கள் பகல் 2:40 வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் 17, 18 ஆகிய நாட்களில் நீங்கள் சற்று கவனத்தோடு நிதானத்தோடு இருப்பது மிக மிக நல்லது. இந்த வாரத்தில் குறிப்பாக நீங்கள் முருக வழிபாடு மேற்கொள்வது, நரசிம்மர் வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். விருச்சிக ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் புதன், 10இல் சூரியன் கேது, 11இல் செவ்வாய் சஞ்சரிப்பது நல்ல அமைப்பாகும். பல்வேறு வளமான பலன்களை பெறுவீர்கள். இருக்கும் இடத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். பண வரவில் ஒரு ஏற்ற இறக்கமான நிலை இருக்கும் என்பதால் எதிலும் சற்று சிக்கனத்தோடு இருப்பது நல்லது. தொழில் ரீதியாக பார்க்கின்ற பொழுது ஒரு நல்ல வளர்ச்சியினை நீங்கள் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. வேலையாட்கள் ஒத்துழைப்பு மிகவும் சிறப்பாக இருக்கும். வேலைக்கு செல்பவர்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும் என்றாலும் எதிலும் சற்று சிக்கனத்தோடு இருப்பது நல்லது. அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு மிகவும் சிறப்பாக இருக்கும். புதிய வாய்ப்பை எதிர்பார்ப்பவர்களுக்கு தற்போது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் விரைவில் ஒரு நல்ல வளர்ச்சியினை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு உண்டு. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று கவனத்தோடு இருப்பதன் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு ஏற்படும்.
உடல் ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கொள்வது, உணவு விஷயத்தில் சற்று கட்டுப்பாடோடு இருப்பது மிகவும் நல்லது. இந்த வாரத்தில் எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால் 17 ஞாயிறு, 23 சனி ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும். 18 திங்கட்கிழமை பகல் 2:40 முதல் 20 புதன்கிழமை இரவு வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால், அதாவது 18 திங்கட்கிழமை பகல் 2:40 முதல் 19 செவ்வாய், 20 புதன் ஆகிய நாட்கள் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் அந்த நாட்களில் நீங்கள் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது, பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது மிக மிக நல்லது. இந்த வாரத்தில் குறிப்பாக மகாலட்சுமி வழிபாடு மேற்கொள்வது, தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். தனுசு ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு 10ஆம் வீட்டில் செவ்வாய் சஞ்சரிப்பதும் 7இல் குரு சஞ்சரிப்பதும் நல்ல அமைப்பாகும். உங்கள் ராசிக்கு 3இல் ராகு சஞ்சரிப்பதால் எதிலும் சாமர்த்தியமாக செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு உண்டு. உங்கள் ராசிக்கு 8ஆம் வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் தற்போது 9ஆம் வீட்டுக்கு மாறுதலாகி இருப்பதால் இனி உங்கள் வாழ்வில் ஒரு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். குறிப்பாக கடந்த ஒரு மாத காலமாக 8இல் சஞ்சரித்த சூரியன் தற்போது 9 சஞ்சரிப்பதால் உங்களுக்கு இருந்து வந்த உடல் உபாதைகள் எல்லாம் தற்போது விலகி எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். தேவையற்ற நெருக்கடிகள் எல்லாம் தற்போது விலகி ஒரு வளமான பலன்களை பெறுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் கிடைக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே ஒற்றுமையானது மிகவும் சிறப்பாக இருக்கும். நவீனகரமான பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அசையும் அசையா சொத்துகளில் முதலீடு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு ஏற்படும். உடனிருப்பவர்கள் ஆதரவு மிக சிறப்பாக இருக்கும். கொடுத்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்றுவீர்கள். தொழில் ரீதியாக பார்க்கின்ற பொழுது நவீன கருவிகளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். வேலைக்கு செல்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைப்பது மட்டுமில்லாமல் உங்கள் திறமைகளை வெளிக்காட்ட நல்ல சந்தர்ப்பங்கள் ஏற்படும். அரசாங்க வழியில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உதவிகளும் உத்தரவுகளையும் பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. குறிப்பாக வருகின்ற நாட்களில் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம், கடந்த கால பிரச்சனைகள் எல்லாம் விலகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைவீர்கள். இருக்கக்கூடிய இடத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். இந்த வாரத்தில் எந்த நாட்கள் ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாட்களாக இருக்கும் என பார்த்தால் 17 ஞாயிறு, 18 திங்கள், 19 செவ்வாய், 20 புதன் ஆகிய நாட்கள் மிகவும் சாதகமான நாளாக இருக்கும். 21 வியாழன், 22 வெள்ளி ஆகிய நாட்கள் சந்திராஷ்டமம் என்பதால் அந்த இரு நாட்களில் மட்டும் நீங்கள் சற்று கவனத்தோடு இருப்பது. இந்த வாரத்தில் குறிப்பாக லட்சுமி நரசிம்மர் வழிபாடு மேற்கொள்வது, விநாயகர் வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும்.
மகர ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு ருணரோகஸ்தானமான 6ஆம் வீட்டில் குரு, 8இல் சூரியன் கேது சஞ்சரிப்பதால் எதிலும் சற்று பொறுமையோடு இருக்க வேண்டும். தேவையில்லாத அலைச்சல்கள் ஏற்படும். உடனிருப்பவர்களால் மன நிம்மதி குறைவு ஏற்படலாம். எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்பட வேண்டும். உடனிருப்பவர்களிடம் தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம் என்பதால் பேச்சில் சற்று பொறுமையோடு இருப்பது நல்லது. தொழில் ரீதியாக பார்க்கின்ற பொழுது நீங்கள் நினைப்பது ஒன்று நடப்பது ஒன்றாக இருக்கும். நீங்கள் சிறப்பாக செயல்பட்டாலும் ஒரு சிலர் செய்யக்கூடிய செயல்கள் காரணமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு நல்ல வாய்ப்புகள் கூட தடைபடக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. எந்த ஒரு விஷயத்திலும் சிந்தித்து செயல்படுவது நல்லது. வேலைக்கு செல்பவர்களுக்கு வேலை பளு சற்று கூடுதலாக இருக்கும். நீங்கள் சிறப்பாக செயல்பட்டாலும் உடனிருப்பவர்கள் உங்கள் மீது வீண் பழிச்சொற்களை சொல்லக்கூடிய நேரம் என்பதால், அதிலும் குறிப்பாக அதிகாரியிடம் தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம் என்பதால் எதிலும் சற்று பொறுமையோடு நிதானத்தோடு இருப்பது நல்லது. இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால் 19 செவ்வாய், 20 புதன், 21 வியாழன், 22 வெள்ளி ஆகிய நாட்கள் மிகவும் சாதகமான நாளாக இருக்கும். 23 சனிக்கிழமை அன்று உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் அன்று மட்டும் நீங்கள் சற்று கவனத்தோடு இருப்பது மிக மிக நல்லது. இந்த வாரத்தில் நீங்கள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேற்கொள்வது, சிவன் ஸ்தலங்களுக்கு சென்று வருவது மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். கும்பராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு 5ஆம் வீட்டில் குரு சஞ்சரிப்பதால் பண வரவுகள் மிக மிக சிறப்பாக இருந்து உங்கள் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இருந்தாலும் ஜென்ம ராசியில் ராகு, 7இல் சூரியன் கேது சஞ்சரிப்பதால் எதிலும் சற்று பொறுமையோடு இருக்க வேண்டும். கணவன் மனைவி இடையே ஒன்றுமே இல்லாத விஷயத்திற்கு கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். வண்டி வாகனங்கள் செல்கின்ற பொழுது சற்று பொறுமையோடு இருக்க வேண்டும். உறவினர்களை சற்று அனுசரித்து செல்வது நல்லது. ஒரு சில நேரங்களில் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது, உணவு விஷயத்தில் சற்று கட்டுப்பாடோடு இருப்பதும் சிறப்பு. தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இருக்கும் என்றாலும் வேலையாட்கள் ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்காது. சில நேரங்களில் நீங்கள் எதிர் சில காரியங்களில் முன்னின்று செயல்பட்டால்தான் நிலைமையை சமாளித்து ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாக உடனிருப்பவர்களை சற்று அனுசரித்து செல்வது நல்லது. ஒரு சில நேரங்களில் கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. உத்தியோகத்திருப்பவர்களுக்கு பணியில் நீங்கள் சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கும். எவ்வளவு பெரிய கடினமான பணியாக இருந்தாலும் சரி, உங்களின் தனித்திறமையால் எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு.
உடனிருப்பக்கூடிய சக ஊழியர்களிடம் பேசுகின்ற போது மட்டும் சற்று பொறுமையோடு இருப்பது மிக மிக நல்லது. முடிந்தவரை தேவையில்லாத தூர பயணங்களை தள்ளி வைப்பது மிகவும் சிறப்பு. இந்த வாரத்தில் குறிப்பாக முருக வழிபாடு மேற்கொள்வது, சிவன் ஸ்தலங்களுக்கு சென்று வருவது மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. மீன ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு 4, 5 சுக்கிரன், 5 புதன், 6 சூரியன் கேது சஞ்சரிப்பது அற்புதமான அமைப்பாகும். பல்வேறு வளமான பலன்களை பெறுவீர்கள். எதிலும் தைரியத்தோடு செயல்படக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். ஒரு பெரிய மனிதர்களுடைய ஆதரவானது உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்கள் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை பெறுவீர்கள். தொழில் ரீதியாக கடந்த கால தேக்கங்கள் எல்லாம் விலகி ஒரு நல்ல வளர்ச்சியினை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது பணியில் சிறப்பாக செயல்படுவீர்கள். கடந்த காலங்களில் உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள் எல்லாம் தற்போது குறையும். வேலையாட்கள் ஒத்துழைப்பு மிகவும் சிறப்பாக இருக்கும். அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு சிறப்பாக இருப்பதால் கடினமான பணியை கூட சுலபமாக செய்து முடிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் மீது இருந்த பழிச்சொற்கள் எல்லாம் விலகி மன நிம்மதியுடன் எதிலும் செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். இந்த வாரத்தில் உங்கள் ஆரோக்கியமானது சிறப்பாக இருப்பதால் எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். எந்த நாட்கள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும் என பார்த்தால் 17 ஞாயிறு, 18 திங்கள், 23 சனி ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும். இந்த வாரத்தில் குறிப்பாக நீங்கள் முருக வழிபாடு மேற்கொள்வது, அஷ்டலட்சுமி வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. நேயர்களே, இதுவரை இந்த வாரத்திற்கான ராசி பலனை கூறினேன். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.